வரும் 15ஆம் தேதி திருவோண பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் களை கட்ட தொடங்கியது ஓணம் பண்டிகை கொண்டாட்டங்கள். குமரி மாவட்டம் குலசேகரம் அருகே தனியார் ஹோமியோ மருத்துவக் கல்லூரியில் ஓணம் பண்டிகை கொண்டாட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. கேரளா மாநிலத்தில் கொண்டாடப்படும் ஒரு பாரம்பரிய சிறப்புமிக்க திருவிழா ஓணம். சாதி மத வேறுபாடின்றி அனைத்து மலையாளிகளாலும் கொண்டாடப்படும் ஓணம் பண்டிகையை கேரளாவின் அறுவடை திருநாள் என்று அழைக்கிறார்கள். மலையாள ஆண்டின் சிங்கம் மாதத்தில் அத்தம் நட்சத்திரத்தில் தொடங்கி திருவோணம் நட்சத்திரம் வரை இருக்கும் 10 நாட்களாக இப்பண்டிகை கொண்டாடப்படுகிறது. ஆவணி திருவோண நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுவது ஓணம். சங்ககால ஏடுகளில் விஷ்ணுவின் பிறந்த நாளாகவும் வாமனன் அவதரித்த நாளும் அன்றுதான் எனவும் குறிப்புகள் கூறுகின்றன. மகாபலி என்ற மன்னர் கேரளத்தை சிறப்போடு ஆண்டு வந்தார். தானம் தர்மங்கள் செய்வதில் சிறந்து விளங்கிய இந்த மன்னன் ஒருமுறை வேள்வி செய்யும் போது திருமால் வாமனனாக குள்ளமான உருவில் உருவெடுத்து வந்து மூன்றடி மண் கேட்டார். மகாபலியும் தந்தான். ஒரு அடியால் இந்த பூமியையும் மறு அடியால் விண்ணையும் அளந்த திருமாலுக்கு மூன்றாவது அடியாக தனது தலையையே கொடுத்தான் மகாபலி மகாராஜா. தலையில் கால் வைத்து வாமனன் அவரை பாதாள உலகத்திற்கு தள்ளினார். திருமால் தன் நாட்டு மக்கள் மீது மிகுந்த அன்பு வைத்திருப்பதால் வருடம் ஒரு முறை பாதாளத்தில் இருந்து தனது நாட்டிற்கு வந்து மக்களை கண்டு மகிழும் வரம் வேண்டினான் மகாபலி. அதன்படி ஒவ்வொரு திருவோண திருநாளன்று மகாபலி பாதாள உலகிலிருந்து பூலோகத்திற்கு வருவதோடு தங்களது வீடுகளுக்கும் வந்து செல்வதாக கேரளா மக்கள் நம்புகிறார்கள். இதனை நினைவு கூர்ந்து மகாபலியை மீண்டும் வரவேற்கும் வகையில் இந்த திருவிழா ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. இந்த விழா விவசாயிகள் அறுவடை விழாவாகவும் கொண்டாடப்படுகின்றன. இந்நிலையில் கேரளாவை ஒட்டிய கன்னியாகுமரி மாவட்டத்தில் மலையாள மொழி பேசும் மக்கள் அதிகம் உள்ளதால் ஆண்டுதோறும் குமரி மாவட்ட மக்களும் ஓணம் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடி மகிழ்கின்றனர். இந்த ஆண்டு வரும் செப்டம்பர் 15இல் திருவோணம் பண்டிகை கொண்டாடப்பட உள்ளது. இதனையொட்டி கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளில் ஓணம் பண்டிகை சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக குலசேகரம் சாரதா மிஷன் தனியார் ஹோமியோ மருத்துவக் கல்லூரியில் ஓணம் பண்டிகை சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தனர். இங்கு அத்தப்பூ கோல போட்டி, மாவேலி வேடம் பூண்டு புலிகளி, திருவாதிரை களி உள்ளிட்ட கேரளா கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. தொடர்ந்து ஓணம் சத்யா என்ற ஓணம் விருந்து நடைபெற்றது. இந்த கொண்டாட்டங்களில் பேராசிரியர்கள், மருத்துவர்கள் என மாணவ மாணவிகள் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
News one தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.